Hello friends,
Google Ads, ये आपका।
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? <laughs> ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ம் சூப்பர் ப்ரோ. அண்ணா கன்ஃபார்மாக வந்துட்டாங்களா? ம் எம்டிக்கு பெயில் கிடச்சிருச்சா? எங்கள் தலைவர் வந்தாச்சு. வாங்க தலை, வாருங்கள் தலைவா. ம் ஹாய் பிரதர். சூப்பர் அண்ணா, வெரி குட் நியூஸ் சார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். ஓகே மக்களே, ரொம்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதை எதிர்பார்க்கல, ஆனால் நல்ல நியூஸ் வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட்டு இது ஷேர் பண்ணலை. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சார் வெளியே வந்துட்டாருன்னு அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டு ரொம்பவே மனசு அது கஷ்டமாக இருந்துச்சு.
இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Okay, I am happy. Okay bro, வாங்க தல வாருங்கள். <laughs> எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. சரி, மக்கள்கிட்ட நம்ம ஏதாவது பேசணுமே. நம்ம லாஸ்ட்டாக சொல்லியிருந்தோம், Myv three ads ஏதாவது ஒரு அப்டேட் இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடணும், நம்ம தொடர்ந்து இனிமேல் வீடியோ போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பர்சனல் இஷ்யூ, அதனால தான் வீடியோ சரியானபடி போட முடியல. ரொம்பவே அது ஒரு வருத்தமான செயலாக தான் இருந்துச்சு. ம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஓகே, மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கேன், நம்ம ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்ன பேசணும்னு தெரில. இப்போ அடுத்தடுத்து நம்ம கம்பெனியில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இருந்த அப்ளிகேஷனும் வரலாம், இல்லை புதிதாக ஒரு அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணலாம். அதுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து நம்மளோட தலைவர் வந்து சொல்லுவார். காத்திருங்கள், இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கோ கண்டிப்பாக வீடியோ வரும். அதாவது நிறுவனம் வந்து இதை விட பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா பேக் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிளான்ஸ் இருக்குது, நிறையா ஒர்க் இருக்குது. அதே மாதிரியே நம்ம நிறுவனத்துக்கு நம்ம நிறுவனத்துக்கு கூடயே இருந்தவங்கெல்லாம் சில பேர்களாம் வந்து நம்ம நிறுவனத்துக்கு வந்து துரோகம் செஞ்சுருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பாக எம்டி சார் வந்து களை எடுப்பார். என் வீடியோ நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து வாங்க தலை வாருங்கள் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ப்ரோ தீபாவளிக்கெல்லாம் அமௌண்ட்டு வந்துருமா ப்ரோ? ப்ரோ தீபாவளிக்கு அமௌண்ட் வந்துருமான்னு கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீக் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு லீவுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரிட்டன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வந்ததுக்கப்புறம் பேமெண்ட் கொடுக்குற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தீபாவளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. இன்றைக்கி தான் தேதி அஞ்சு நாலா, இன்றைக்கி தேதி எத்தனை, சாரி இன்றைக்கி தேதி மூணு. கண்டிப்பாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக தீபாவளிக்கெல்லாம் இந்த தீபாவளியை நல்லா விதமாக கொண்டாடுற அளவுக்கு நம்ம எம்டி சார் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பதில் சொல்லுவார், பேமெண்ட் போடுவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பூச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு மேலே, அதாவது லைட் வெளிச்சத்தில் பேசினா பூச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, ம் அடுத்து இனிமேல் நம்ம ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். Sivakumar super bro. <laughs> Narpavi வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நற்பவி Myv three arts Narpavi Narpavi வாழ்க வளமுடன். Okay, Seetha Lakshmi M D sir வந்தாச்சு போய் வந்ததே போதும். ஓகே. ம் ஏன்னா அடுத்தடுத்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கனால தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ வாழ்க வளமுடன். Karthik K T V. Okay, Karthik K T V. Okay okay, அவருக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக. ஓகே, அடுத்து happy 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 happy. Okay, support my V three. Okay okay, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாட்டா, கூப்பிட்றேன். ஆ வந்துட்டார் வந்துட்டாரு. ம் எங்கள் தாத்தா கேட்குறாங்க, எம்டி வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க கீழே இருந்து வந்துட்டார் அப்படிங்கிற. ஏன்னா என்னை விட என் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வரைக்கும் வந்து எம்டி வெளியே வந்துட்டாரா வந்துட்டாரான்னு சொல்லி அவ்வளோ கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா எனக்குமே நிறைய கஷ்டங்கள், நிறைய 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 கஷ்டங்கள். அதனால் வீட்லையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, வீடியோ பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஓகே மக்களே, உங்கள்கிட்ட ஒரு ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன். எம்டி சார் வெளியே வந்துட்டாரு. நம்மளோட சேனலை அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. நம்மளோட சூப்பரோட ஆண்ட்ராய்ட் டிப் சேனலையும் வாட்ச் பண்ணுங்கள். இனிமேல் வந்து மொபைலை பற்றி நம்ம மொபைல் ஃபோனில் என்னெல்லாம் இருக்கோ அது மாதிரி அந்த மொபைல் அப்ளிகேஷன்லாம் ரிவ்யூ பண்ணுவேன். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் மொபைலில் ஏதாவது ஒரு சந்தேகம், ஏதாவது செட்டிங்ஸ் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணுறதுங்கிறத கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வேலு பசங்கன்னு சொல்லிட்டு, அதாவது வேலு பசங்க சேனல் உருவாக்கப்பட்டது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கூடயே இருந்த ஒரு நண்பர் வந்து சூசைட் பண்ணிட்டாரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரவேலன். அவரோட நினைவாக தான் வந்து வேலு பசங்கன்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சு பசங்களை வச்சு இந்த காமெடி சேனலு, அதாவது வெளியில் போய் இந்த விளாக் சேனல் மாதிரி அதை போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா அப்டேஷன் அதுலேயும் வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளித்தளங்களை போயிட்டு கோயிலை பற்றி காமெடிகள் இன்னும் நிறைய விஷயங்களை அதில் வந்து நாங்கள் இனிமேல் வீடியோ வந்து போடுறதாகவும் இருக்கோம். தொடர்ந்து வேலு பசங்க யூடியூப் சேனலையும் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். மக்களே எல்லாருமே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. ஓகே, அடுத்து பாவண்டா நீங்கள் இனிமே தான் சோதனை, பணம் வராதுடா. ஆ ஓகே ஓகே, அதான் பாருங்க நம்மளோட லைவை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து கமெண்ட்ஸு, பாவண்டா நீங்கள் இனிமேல் பணம் வராதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உண்டான எல்லா பதிலும், ஏன்னா கண்டிப்பாக சந்தேகம் இருக்குது, எம்டி சார் வெளியே வந்துட்டால் போதுமா, பணம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு உண்டான பதில் எம்டி சாரு கூடிய விரைவில் எம்டி சார் வந்து கண்டிப்பாக பதில் அளிப்பார். நம்ம வந்து இந்த தருணத்தில் எம்டி சாரு வெயிலில் வந்துட்டாருங்கிற ஒரு சந்தோஷத்தை வந்து நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லைவாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MD சார் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் லைவே போடணும். ஏன்னா அந்த லைவ் செட்டிங்லாம் எனக்கு மறந்துருச்சு. கிட்டத்தட்ட அதுவே ஒரு அரை மணி நேரம் இப்போ வந்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்படி லைவ் போடுறது, எப்படி தம்ப்நெயில் வைக்கிறது அப்படின்னு சொல்லி அதையே வந்து ஒரு அரை மணி நேரம் இப்போ பார்த்துட்டு தான் இப்போ வீடியோ பேசிக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஓகே, அடுத்து சப்போர்ட் எப்பவும் இருக்கும் bro. Seetha Lakshmi, okay okay sister, okay. கடன் இருக்குது சார், கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக முறியடிக்கும் விதமாக கண்டிப்பாக நம்ம MD சார் அதுக்குண்டான பதில் நல்ல பதில் கொடுப்பாரு. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. போகவே மாட்டோம் ப்ரோ. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். ஓகே, ப்ளீஸ் நான் don't remove this. ஆ அதாவது குரூப்பை வந்து ரிமூவ் பண்ணாதேன்னு சொல்லி சொல்கிறீங்களா? ஆ ரிமூவ் பண்ணாதேன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஓகே ஓகே ஓகேங்க. அதை கண்டிப்பாக குரூப்பில் வந்து ஒரு ஓட்டு இருக்குது. நம்ம அந்த குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க. அதான் நம்ம சூப்பர் ஆண்ட்ராய்ட் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபதுக்கு மேற்பட்டவர் இருக்கீங்க. கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைப் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து நம்ம சூப்பர் ஆண்ட்ராய்ட் டிப்ஸில் இருக்காங்க. ஓகே, உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் குரூப்பை கண்டிப்பாக டெலீட் பண்ண மாட்டேன். இப்போவும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்மளோட myv three மக்கள் நிறுவனம் குரூப்பில் வந்து இருக்கு இருக்கிறதும் இல்லாததும் அது உங்களோட விருப்பம். நீங்கள் லெஃப்ட் ஆகி போகிறதுனா போய்க்கிங்க, அதை யாரும் நான் கம்பல் பண்ணலை. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பை ஆன் பண்ணி விட்டாலும் விடுவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக எந்த வீடியோவும் எந்த இதுவும் பண்ணாதீங்க. உங்களோட பதில் கேட்குறதுக்கும் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கும் அதை கண்டிப்பாக அந்த குரூப்பை ஆன் கண்டிப்பாக நான் சேட்டை ஆன் பண்ணுவேன். ஓகே, அதே மாதிரி அடிக்கடி அதில் வந்து மெசேஜ் போட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க. ஏன்னா ஆயிரம் பேர் இருக்காங்க, ஏதாவது வெவ்வேறு மெசேஜ் போட்டோம் அப்படின்னா மக்களும் டென்ஷன் ஆயிடுவாங்க. யூஸ்ஃபுல்லாக உள்ள மெசேஜ் மட்டும் போடுங்க. பூச்சி ரொம்ப அதிகமாக வருது. ஏன்னா மழை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் மழை பெஞ்சுதா, அது வந்து பூச்சிகள் நிறையா வருது. ஏன்னா நாங்களும் விவசாய மக்கள் தானே, எல்லாம் அந்த அதில் இருக்க பூச்சியெல்லாம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. ம் ஓகே. அமௌண்ட்டு எப்போ வரும் வாய்ப்பு இருக்கா? அதான் சொன்னேனே, வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போடணும். எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கொடுக்க உண்டான வழிகள் வந்து MD சார் வெகு விரைவில் பண்ணது. அதை பற்றி நமக்கு தெரியலை. விசாரிச்சுட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் பேசுகிறோம். MD சார் சொல்லுவார், மேபி இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கோ MD சார் கண்டிப்பாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுவார். கொஞ்சம் பொறுத்துருங்க. ஏன்னா ஜெயில் மக்களே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. சில பேர்த்தோட மனநிலைமைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்டி சார் உள்ளே போய் எனக்கு என்னன்ட்டு உள்ளே உட்காந்துட்டாரு, ஜெயிலுக்கு போயிட்டாரு, இங்கே கஷ்டப்படுறது நம்ம தான் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் நிம்மதியாக தூங்குறோமோ இல்லையோ, கண்டிப்பாக சில பேர்த்துக்கு நிம்மதியான தூக்கம் இருந்திருக்காது. நிம்மதியான தூக்கம் இல்லைனாலும் நிம்மதி இல்லைனாலும் ஒரு வேளை ஒரு வேளை சாப்பாடாவது நம்ம வந்து நிம்மதியாக சாப்பிட்ருப்போம். வீட்டில் சாப்பிட தோணும் ஒரு வேளை சாப்பாடாவது நிம்மதியாக வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு ஜெயிலுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து எம்டி சார் வந்து மக்க அங்கேயும் போய் மக்களோட மக்களாக தான் இருந்தார். அதாவது ஜெயிலில் ஒரு நார்மல் செல்லில் அந்த மாதிரி ஒரு செல்லில் தான் இருந்தார். அந்த செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு செல்லில் பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி செல்லில் தான் எம்டி சார் இருந்தார். அந்த செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்கும். அந்த பாத்ரூம் தான் காமனாக எல்லாம் யூஸ் பண்ணணும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து திறந்து விடுவாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பாத்ரூம்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம தான் தண்ணி தூ நம்ம தான் தண்ணி தூக்கிட்டு போகணும். நம்ம தான் பாத்ரூம் வந்து கழுவி விடணும். அது வந்து ஒரு காமன் பாத்ரூம் தான். அதே எல்லாரும் போய் ஃபஸ்ட்டு போய் போயிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் வெ ஒவ்வொருத்தராக வெளியே வந்ததுக்கு வெளியே காத்துக்கிட்டே லைன்லேயே இருப்பாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து பாத்ரூம் போக முடியும். இவ்வளோ கஷ்டங்கள். அதாவது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இங்கே சுலபமாக நம்ம நம்ம வந்து ஒரு பண கஷ்டம் மன கஷ்டத்துல தான் இருந்தோமே தவிர இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து நம்ம அனுபவிக்கல. ஆனால் இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து எம்டி சார் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. நம்மளை விட நம்ம எப்படி எம்டி சார் வெளியே வந்துருவான்னு வேண்டிக்கிட்டு இருந்தோமோ அவங்க ஃபேமிலி வந்து அவ்வளோ வர இருந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஜெயிலில் ஜெயிலுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு மக்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருந்தால் அதோட கஷ்டம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக புரியும், சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் ஜெயிலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் எம்டி சார் இப்போ வந்து பெயிலில் வெளியே வந்திருக்கிறாரு. அவரும் அவரோட ஃபேமிலியோட போய் பேசணும். சில முக்கியமான இதுக்கெல்லாம் அவரும் பேசுவார். பேசிட்டு நமக்கு உண்டான மக்களுக்கு உண்டான வந்து நல்ல பதில் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா மக்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட இதோட ஏழு மாதம் முடிவடைந்து விட்டது. இந்த ஏழு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் பொறுமையாக இருந்திருக்காங்க. அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி உள்ளே வந்தவங்க ஒம்போதரை லட்சம் பேர். ஒம்போதரை லட்சம் பேர்த்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கம்ப்ளைண்ட்டாக என்னமோ தான் போயிருக்கு. அதுவும் முப்பது கம்ப்ளைண்ட்டு எப்படி போணுச்சுங்கிறது தெரியல. அதுலேயும் பாதி கம்ப்ளைண்ட்டு ஃபேக்குங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். இவ்வளோ பேர்த்துல இவ்வளோ விஷயம் இருக்கும்போது மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நம்ம myv three நிறுவனத்துக்கு. கண்டிப்பாக இவ்வளோ சப்போர்ட் பண்ண மக்களை கண்டிப்பாக எம்டி சார் வந்து கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். இதுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக எம்டி வந்து பேசுவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை மக்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட்லாம் வந்து எம்டி சார் தான் சொல்லுவார். என்ன பேசுறதுன்னு தெரியல. ஓகே, அடுத்து welcome very.
முதலில் வீட்டுக்கு போயிட்டு வரட்டும். <laughs> ஓகே ஓகே, ஆமாங்க. M D sir welcome. Loan loan கட்டணும் பிரதர், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Okay, Ezhumalai very very nice. Okay, நம்ம சப்போர்ட் எப்பவும் my V three company. Okay, நூறு. ஓகே ஆ ஓகே, ஒரு முந்நூற்றி அறுபத்தாறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தீங்க, என்னால் எடுக்க முடியல. ஏன்னா கடைசி வீடியோ நான் வந்து நம்ம யூடியூப் சேனலை போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் சில பல நிறையா ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனைகள் பிரச்சனைகள் அதனால் சரியானபடி என்னால் பேச முடியல. இன்றைக்கி கூட ஒரு மதியானத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் கூட மெசேஜ் போட்டோம். அது கூட நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மாதிரி தான் நிறைய பிக்சர்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஏன்னா அது ஒவ்வொருத்தவங்களோட இருக்க மனநிலைமை ஒவ்வொருத்தவங்களே சரி என்னடா இது எம்டி சார் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எம்டி சார் இப்படியே போயிடுவாரோ, இல்லை அப்படியே உள்ளே இருந்துருவாரோ, வெளியே வந்தால் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே இருந்துருவாரோ, அந்த மாதிரி நிறைய நிறைய கமெண்ட்ஸ் நம்ம சேனலில் நான் கமெண்ட்ஸ் படிக்கலை, ஆனால் நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, நடந்தது நடந்து விட்டது. அதான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டவங்களும் அது அவங்களோட விருப்பம், ஓகேங்களா. அது வந்து அவங்கவுங்க மைண்ட் செட்டப்பில் பண்ணுறாங்க. நம்ம ஒரு யூடியூப் சேனல்னு இருந்தோம் அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நான் கண்டு நான் வருத்தப்படலை. அதான் என்னை நம்பி நம்ம யூடியூப் சேனலை நம்பி சில பேர் உண்மையான எண்ணத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க. அவங்களுக்கு நான் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட வீடியோ வந்து ப்ரோ நீங்கள் வந்து எம்டி சார் வரட்டும் ப்ரோ, என்ன நீங்கள் வந்து வீடியோ போடுங்க, நீங்கள் வந்து வீடியோ போட்டால் ஒரு பாசிட்டிவாக இருக்கும், எங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் என் கணவர் வந்து எங்கள் கூட இல்லை சார், நான் குழந்தைய வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அது மாதிரி நிறையா, அதாவது ஒரு சிலர்லாம் சார் எனக்கு அப்பா அம்மாவே இல்லை பிரதர், எனக்கு அப்பா அம்மாவே இல்லை பிரதர், நான் மைவித்திரை நம்பி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகே, வந்துட்டார் எம்டி. ஓகே, எப்போ பேசுவாங்க? எம்டி வந்துட்டாரா? இது அடுத்து கட்ட டெய்லி.
Okay, happy bro, thank you. Okay, நிறைய மெசேஜ் வந்து அடுத்தடுத்து படிக்க முடியும் மேலே போயிடுது. ம் ஓகே மக்களே, நான் இத்துடன் இந்த லைவை முடிச்சுக்கலான் இருக்கேன். உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் நான் லைவு வந்தேன். முந்நூற்றி இருபத்தி ஒரு பேர் வந்து லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்து இனிமேல் என்ன நடக்குங்கிறத எம்டி சாரே சொல்லுவார். எம்டி ஃபோரம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் நம்மளோட யூடியூப் சேனலை android mobile application revie பற்றி பார்க்க போகிறோம். நிறையா வந்து நான் இன்னும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களோட ஃப்ரீ டைம் இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. யூஸ்ஃபுல்லாக தான் கண்டிப்பாக வரும். ஓகே, thank you friends. நண்பர்களே thank you, மக்களே thank you. நமக்கு மட்டும் இல்லை மக்களே, நம்மளோட சேனலுக்கு மட்டும் இல்லை, நிறைய சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம myv three நிறுவனத்துக்காக நிறையா சேனல் வந்து அரும்பாடுபட்டிருக்காங்க. மக்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நிறைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மோட்டிவேஷன் வீடியோ வந்து நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட நன்றியும் நீங்கள் தெரிவிச்சுக்குங்க. ஓகே, இனிமேல் அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அதே போல் இந்த எம்டி சார் வந்துட்டாங்கிற சந்தோஷத்தை சேஃபாக கொண்டாடுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் நம்பர் ஒருத்தர் கால் பண்ணி, சார் நான் வந்து பட்டாசுலாம் வாங்கி வச்சுட்டேன் சார், சார் வெட்டிக்க போகிறேன் சார், அது போல் அது போல் அந்த வண்டியில போகிறப்பெல்லாம் வந்து பிரதர்ஸ், ஏன்னா அண்ணனா நினச்சி கேட்டுக்கிறேன், அண்ணனா தம்பியா, அதான் அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க அண்ணன் ஸ்தானத்துல எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன். வண்டியெல்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் மெதுவாக போங்க. சந்தோஷத்தில் போகிறேன்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எதுவும் மூவ் பண்ண வேண்டாம், மெதுவாக போங்க. உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க, நல்ல விதமாக வெளிப்படுத்துங்க. ஓகே, அதே போல் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். எதிரிகளோட சேனல், அதாவது நமக்கு எதிராளி, அதாவது நம்ம நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுறவங்க சேனலை போய் நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ண வேண்டாம், விட்டுருங்க. அதை நம்ம வந்து எம்டி சார் பார்த்துக்குவார். இனிமேல் நம்மளோட வேலையை இனிமேல் நம்ம பார்ப்போம். ஓகே, சேஃபாக இந்த கொண்டாடத்தை சேஃபாக கொண்டாடுங்க. இந்த தீபாவளி நமக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தீபாவளியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தீபாவளிக்குள்ளே நமக்கு ஒரு பேமெண்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை கண்டிப்பாக எம்டி சார் சொல்லுவார், பார்ப்போம். அதுக்குண்டான அப்டேட் நானும் விசாரித்து கண்டிப்பாக போடுறேன். நான் விசாரித்து இப்போ நம்ம யூடியூப் சேனல் போடுறதுங்கிறத விட எம்டி சாரே வந்து நம்ம எம்டி ஃபோரம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. மறக்காமல் எம்டி சார் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you மக்களே. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஏன்னா வீடியோவில் வந்து நிறையா தீய சக்திகள் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. நான் பாருங்க, லைவ் போட்டால் வந்து நம்ம மக்கள் தான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு லைவ் போட்டால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தீய சக்திகள் உள்ளே புகுந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க அது அவங்களோட வேலை. அதை மக்களை வந்து ஒரு துக்க நிலைக்கு கொண்டு போகணும், மக்களை வந்து கஷ்டப்படுத்துங்கன்னா அது சில ஜென்மங்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் விடுங்க, இருந்துட்டு போகிறாங்க. Thank you மக்களே. மீண்டும் ஒரு முறை நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.